Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை. இந்த ரெசிபியை எப்படி ஈஸியாக, சிம்பிளாக, டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு. நம்ம இதை வறுக்க தேவையில்லை, இதை நம்ம அப்படியே தான் மிக்சி ஜாரில் பவுடர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே நான் அடுப்பில் பேனில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சோடனே 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம இந்த எண்ணெயிலேயே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம இஞ்சி பூண்டை வதக்கிடலாம். இப்போ இதில் பெரிய வெங்காயம் 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுருவோம். வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கணுன்னா அது ஒரு டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நம்ம வதக்கிட்டுருக்கலாம். இப்போ அதில் ஒரு 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணி போடுங்க. நான் மஷ்ரூமை கட் பண்ணி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இங்கே வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற அந்த மஷ்ரூமை இதில் போட்டுடலாம். இப்போ அதை எண்ணெயிலேயே கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிடலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, அதுலேயே தண்ணி விடும். உப்பு தேவையான அளவு. இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடுவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடரை இதில் போட்டுடலாம். பெப்பர், சோம்பு, சீரகம் இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். அதை மட்டும்தான் நம்ம இதில் மசாலாவாக யூஸ் பண்ண போகிறோம். நல்லா காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுறலாம். வாவ், சூப்பரான மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரையை நம்ம பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம வாசனைக்கு நெய் 2 ஸ்பூனை இதில் போட்டுருவோம். இது சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம நிறைய மசாலா யூஸ் பண்ணலை, ரொம்ப ஈஸி. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. Thank you.